வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டபுள் பட்டர் பீன்ஸ் வந்து கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் டபுள் பட்டர் பீன்ஸ் வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இது வந்து முந்திரி பருப்பும் தேங்காவும் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறதுக்கோசரம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கோம். ஒரு சின்ன பிரியாணி இலை, ஒரே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, அவ்வளோதான் இதுக்கு தாளிக்கிறதுக்கு. இப்போ வெங்காயம் சேர்த்துப்போம். இதில் வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துப்போம். இதில் தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், கிரேவிக்கு தகுந்த மாதிரி. இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துப்போம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நான் குட்டி டீஸ்பூன் தான், அதனால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நல்லா பிரட்டிட்டு இப்போ தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துப்போம். இதோட கொஞ்சம் கரம் மசாலா பொடி சேர்த்துப்போம். கரம் மசாலா பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். கொஞ்சம் சோம்புத்தூள் சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்புத்தூள் சேர்த்துப்போம். நீங்கள் சோம்பு வந்து முழுசாக கூட எண்ணெயில் போட்டு தாளிச்சிருக்கலாம். நான் சோம்புத்தூள் சேர்த்தா நுணுக்கி சேர்த்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்காக நுணுக்கி சேர்த்துருக்கோம். நல்லா இதோட ப இந்த பொடியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து இந்த டபுள் பட்டர் பீன்ஸ் வந்து வேக வச்சது தண்ணியோடு சேர்த்துங்க, தண்ணி கொட்டிடாதீங்க. நல்லா தண்ணியோட கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், அதுக்குள்ளேயே அரைச்சிக்கிறத பார்த்துப்போம்.
இப்போ மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு சில்லு தேங்காய் கட் பண்ணியிருக்கோம், அதை சேர்த்துப்போம். கொஞ்சமாக ஜீரகமும் மிளகும் எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து முந்திரி பருப்பு இதையும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துப்போம். இப்போ வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துப்போம். சும்மா கொஞ்சமாக சேர்த்துங்க, ரொம்ப இல்லை. தயிர் சேர்த்தா கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், அதுக்காக. நீங்கள் தயிர் இல்லாட்டி பால் கூட அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் இருக்க கால் டீஸ்பூன் கால் டம்ளர் இருக்க மாதிரி பால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்ததை இதில் சேர்த்துப்போம். அரைச்சிட்டு வந்த விழுது இதோட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மிக்ஸி ஜார் மட்டும் கிளம்பி தண்ணி ஊற்றிப்போம். இன்னொரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், கிரேவி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துப்போம். இது வந்து கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சம் சேர்த்துப்போம். நீங்கள் வந்து முந்திரி பருப்பு இல்லாட்டி கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து தேங்காவோட அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஜீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பு தான் சேர்க்கணும்னு கிடையாது. அதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பட்டர் பீன்ஸ் கிரேவி. சப்பாத்தி தேய்க்கிறதா வேலை. இங்கே பாருங்கள், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. டபுள் பட்டர் பீன்ஸும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸையும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.